வணக்கம், BSD சமையல். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சிம்பிளான ஒரு பருப்பு பொடி பார்க்க போகிறோம். ரொம்பவே ரொம்ப சிம்பிளாக இருக்கும். வெறும் துவரம் பருப்பு மட்டும்தான். துவரம் பருப்பு ஒரு கப்பு. அதுக்கு நம்ம மிளகு ஜீரகம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மிளகு, ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பெருங்காயம் ஒரு துண்டு, உப்பு, கருவேப்பிலை, மிளகாய் ஒரு 4-5 மிளகாய். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு சட்டி வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சட்டி காஞ்சிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு கப்பு துவரம் பருப்பு போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் பருப்பு பொடிக்கு வந்து எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். வெறும் துவரம் பருப்பு, மிளகா, மிளகு, ஜீரகம், பூண்டு கூட நம்ம ஒரு 4-5 பூண்டு கூட ஃப்ரை பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். குழந்தைங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க பருப்பு பொடி. இதை நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பு நல்லா இப்போ வறுபட்டுருச்சு. கொஞ்சம் நல்லாவே வறுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அடுத்து மிளகு ஜீரகம். நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தான் மிளகு எடுத்திருக்கேன். மிளகு ஒரு ஹாஃப் டீஸ்பூன், ஜீரகம் ஒரு 3/4 டீஸ்பூன் கிட்டே எடுத்திருக்கேன். மிளகு கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். மிளகும் ஜீரகமும் பொரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வரமிளகாய் ஒரு 4 மிளகாய்.
மிளகாவை எடுத்து கொட்டிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இது கூட இப்போ வந்து ஒரு 4 பல் பூண்டு, குட்டியாக ஒரு 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 4 பல் பூண்டு தோலோடையே அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் எண்ணெய் எதுக்குமே ஊற்றலை, எல்லாமே வந்து எண்ணெய் ஆயில் ஊற்றாமல் தான் ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். பெருங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் லாஸ்ட்டாக பெருங்காயத்துக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பூண்டு ஃப்ரை ஆனோன்னா நம்ம அடுத்து உப்பு லைட்டாக வறுத்து போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். இப்போ லைட்டாக கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம பெருங்காயம் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் பெருங்காயம் நமக்கு சட்டியில் ஒட்டாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மிக்சியில் நம்ம ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க மொறு மொறுன்னு. பெருங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு மொறு மொறுன்னு ஆயிலில். இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ பெருங்காயத்தையும் நம்ம எடுத்துடலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் பொடி பண்ணி காட்டுறேன். பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு. நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் ஒரு சூடான சாதத்தில் நல்லெண்ணெயோ நெய்யோ போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.